ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால் சொதி என்ன என்னன்னு டெய்லி எல்லாரும் என்னிட்ட கேட்பீங்க. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத ஆட்களுக்காக நான் இப்போ திருப்பி ஷேர் பண்ணுறேன், சரியா? அதுக்கு ஒரு நாலு துண்டு சீலா மீனை கழுவி துப்புராக்கி எடுத்திருக்கேன். இதோட கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் உண்டு, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, வெந்தயம், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை அவிய வச்சு எடுக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா பழப்புளி விட்டு கூட அவிச்சு எடுப்பினோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தக்காளி பழம் இருந்துச்சுன்னு சொன்னால் அது கூட சில பேர் போட்டு அவிச்சு எடுப்பினா, நான் சேர்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவிஞ்சு வருது. இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் சேர்க்கிறேன். இதோட தேவையான அளவுக்கு புளி, மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடணும். பக்கத்துலேயே நிற்கணும், இல்லைன்னா திரஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா மரக்கறியிலையும் செய்யலாம், பாறை மீனில் செய்யலாம், ஓரா மீனில் செய்யலாம், ஒட்டி மீனில் செய்யலாம். அப்படி உங்களுக்கு விருப்பமான மீன்களில் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கு சீலா மீன் எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கொதிச்சு வரைக்குள்ள முதலாம் பால், தேங்காய் பாலில் கப்பிப்பால்னு சொல்லுவோம், முதலாம் பால் புழிஞ்சு வச்சிருக்கேன்னா அதையும் விட்டு பக்கத்துலேயே நின்று அப்படியே திலாய் விட்டு கொண்டு நின்றுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தால் இறக்கணும்னா சூப்பரான பால் சொதி ரெடி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, வவுனியா எல்லா இடமுமே செய்து சாப்பிடுவோம் நாங்கள். வயசானாக்கள், காய்ச்சல் வந்தாக்களுக்கு இடியப்பத்தோடு செய்து கொடுப்பினோம், சின்னாக்களுக்கும் செய்து கொடுப்பினோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.